குருவிடம் சீடர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? என்ன கேட்க வேண்டும்? என்ன கேட்கக்கூடாது?
இப்போது ஐயா வந்து நிறைய விஷயம் சொல்லுவார். எங்கள் நாங்கள்லாம் பாடம் வாங்குகிறோம். பாடம் வாங்கும்போது அங்கே போய் இப்போ பேசுகிற மாதிரிலாம் அங்கே பேசுறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. போய் முன்னாடி உட்காருவோம், அப்படியே பார்ப்பார். அங்கே சிரிப்பெல்லாம் இருக்காது. ஐயா வந்து ஒரு அக்னி குண்டம் மாதிரி இருப்பார். அங்கே போன அவர்கிட்ட போனதுக்கப்புறம் நம்ம பே வாயை திறக்கக்கூடாது. என்ன பாடம் இந்த பாடம் ஐயா? ஆனால் பாடமே அவர் தான் சொல்லியிருப்பார். நாம் போய் இப்போ வாங்குற மாதிரி சாமி மூணு மாதம் ஆகி சாமி பாடம் வாங்கினா அதெல்லாம் கிடையாது. அவரே சொல்லுவார், ஏய் போய் பாடம் வாங்கிக்கணுவார். அது எட்டு மாதம் ஆகலாம், பத்து மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். ஆனால் அவர் சொல்லாமல் நம்ம பாடம் வாங்குறதே கிடையாது. அவராக சொல்லுவார். எனக்கு அனுபவம் மட்டும் தான் சொல்லின்னு இருப்போம், இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குன்னு. அவராக சொல்லுவார், ஆ சரி போய் பாடம் வாங்கிக்கணும். எந்த மாதம் சொல்கிறாரோ அந்த மாதம் தான் பாடமே வாங்குவோம். அப்போ போய் முன்னாடி திருப்பி கேட்பார், என்ன பாடம்? அவரே தான் விளையாட்டாக கேட்பார், இந்த பாடம் சொன்னீங்க சாமி அப்படின்னா. அப்புறம் வந்து பாடம் கொடுப்பாரு. பாடம் கொடுத்து முடிகிற வரைக்கும் வாயே திறக்கூடாது. அவர் சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்கணும். ஆ புரிஞ்சுதா? புரிஞ்சுது தான் அங்கே சொல்லணும். புரியலன்னு சொன்னோன்னா மண்டையில் கொட்டு விடும். புரிஞ்சிச்சா போய் பாடம் பண்ணு, பேச்சே இருக்கக்கூடாது. போய் பாடம் பண்ணிவிட்டு இங்கே இப்படி சொன்னாரா, பாடம் பண்ணிவிட்டு ஐயா இப்படி பாடம் பண்ண இந்த மாதிரி இருக்குதுன்னா அதுக்கப்புறம் அவர் ஆயிரம் விளக்கம் சொல்லுவார். அவரோட நோக்கம் என்னென்னா, பாடம் வாங்கினே பாடம் பண்ணு, பாடம் வாங்கின உடனே உனக்கு சந்தேகமே வராது. ஏன்னா நீ தான் பண்ணவே இல்லையா. இப்போ தான் பாடம் கொடுத்தனா சந்தேகமே நீ கேட்கக்கூடாது. நீ எப்போ சந்தேகம் கூட கேட்கணும்னா பாடத்தை பற்றி பாடத்தை செஞ்சு அனுபவி, அந்த அனுபவத்தை வந்து சொல்லு, அப்புறம் விளக்கம் சொல்கிறேன். அந்த மாதிரி பாடத்தை பண்ணிவிட்டு நான் விளக்கம் கேட்டால் அப்புறம் ஒரு ஆயிரம் விளக்கம் சொல்லுவார். ஆனால் அங்கே வாயே திறக்கூடாது. ஆனால் இப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, பாடம் வாங்கினோடனே மணிக்கணக்காக லெக்சர் வேறு ஆச்சுங்கிறாங்க. அப்போது சீடனுக்கும் குருவுக்குமான அந்த எப்படி உறவு இருக்கணும்னா, அவர் அங்கே பேசும்போது இவங்க வாயே திறக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே மனசில் வாங்கிக்கணும். அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் டவுட்டே கேட்கணும். இதுதாம்மா சீடனுக்கும் குருவுக்குமான அந்த உறவு எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும். அப்போ இதுனா ஆண்டான் அடிமை முறைமானா அங்கே அவங்க ஆண்டவங்க தான், நம்மெல்லாம் அடிமைங்க தான். தெய்வத்துக்கு முன்னாடி நான் பக்தனாக தான் இருக்கணும். அங்கே போய் எல்லாரும் ஒன்று தானேன்னு நினச்சேன்னா நீ வீட்டில் தான் இருக்கணும், இங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ ஒரு குருவுக்கான பொசிஷனை சீடன் கொடுத்தே ஆகணும். அவர் அங்கே பேசுகிறாருன்னா இவங்க வாயை மூணு வாயை திறக்கவே கூடாது. அந்த ஒழுக்கத்தோடு அவங்க இருந்தாங்கன்னா இந்த சீடனுக்கு தான் ஞானம் வருமா. மற்றவங்க எல்லாம் இருக்கும், செலவுக்கு உதவாது. இப்போ எவ்வளோ பேர்கிட்ட கோடி கணக்கில் சு இருக்குது. ஆனால் யாருக்காவது அவர் சுகர் வந்துச்சுப்பா, அந்த நோயை ஓட்ட முடியுமா? பணம் இருக்குது, மாத்திரை தானே வாங்கி போடுறாங்க, அந்த நோயை அவங்களால விலக்கி வைக்க முடியல. அந்த மாதிரி பாக்கெட்டில் பணம் இருக்கும், என்னோட நோய் எது, எந்த நோயை, மரணன்ற நோயை தீர்க்கக்கூடிய சக்தி இருக்காது. அப்போ அந்த ஒழுக்கம் வேணும். இவர் தான் குருன்னா அவர் தான் சாவர வரைக்கும் அவர் தான் குரு. அதுதான் ஐயா சொல்லுவார், வந்த காலை விட்டுட்டு வந்த காலை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு. மாப்பிள்ளை எங்கே பிடிச்சிருக்கணும்? பந்த கால்னா பந்த காலை தான் பிடிக்கணும். அதுக்கு தான் அவர் நட்டு வச்சுக்கிறாங்க நாலு கால். ஆனால் மாப்பிள்ளைக்கு விவசாயம் தெரியாதனால மேடையில் ஏற எல்லா காலையும் பிடிச்சி கால் கழுவின்னு உட்காந்துக்கிறாரு. தெரியல எதுக்காக வந்தோம், ஏன் வந்தோம், அதை செஞ்சு முடிக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதுன்னு. அந்த காலை பிடிச்சா இந்த காலை ஒழுங்காக போய் வேலை செய்யும். எந்த காலை பிடிக்கணும் தெரியாமல் பிடிச்சா இந்த காலம் எங்கே போகணும் தெரியாத வெளியே தான் போகும். இதுதான் குரு சிஷ்ய அந்த பாவனையில் உள்ள இருக்கணும்.
கடவுளை காண முடியுமா? அவரை காண்பதற்கு எது தடையாக இருக்கிறது? கடவுளின் தரிசனம் எப்படி கிடைக்கும்?
கடவுளை காண முடியுமா? இது முதல் கேள்வி. விவேகானந்தர் என்ன பண்ணுறாரு, போகிறவங்களை ஒருத்தர் விடாமல் கேள்வி கேட்குறாரு. யாருன்னா அவர் முன்னாடி காவி துணி போட்டு போனால், சாமி நீங்கள் கடவுளை பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்டால் அவர் நான் பார்த்தேன் நான் சொல்லுவார், சொல்லியே இருக்க மாட்டார். இவன் நான் பைத்தியக்காரன், கடவுளை போய் பார்த்தேன்றா. அந்த மாதிரி அவர் போய் கேட்கக்கூடிய எல்லாரும் ஒரே பதில் தான், கடவுளை நான் பார்க்கல, கடவுளை நான் பார்க்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. கடவுளை நான் பார்த்தேன், நீ பார்க்கணுமான்னு கேட்ட ஒரே ஒரு மகான் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். அவர் எல்லாரும் கேட்ட மாதிரியே ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சனும் கேட்டார் கேள்வி. அந்த கேள்விக்கு விட யார்கிட்ட கிடைக்கணுமோ கரெக்டாக கடவுள் கொண்டு போய் முன்னாடி நிறுத்திட்டான். ஊரில் ஆயிரம் குருமார்கள் இருந்தாங்க, யாருமே அவரோட விடை சொல்லவே இல்லையே. ராமகிருஷ்ணன் போய் முன்னாடி போய் நின்ன உடனே அவர் சொல்கிறாரு, நான் பார்த்துட்டேன், அதனால உனக்கு பலன், நீ பார்க்க போறியா? ஆமாம் நான் பார்க்க போகிறேன், அப்போ நீ இதை பண்ணு அப்படின்னு அவர் சொன்ன விஷயந்தான் கடவுளோட காட்சி கிடைச்சது. யார் மூலியமாக கிடைச்சது? இவரா சுயமா போய் அதை பார்க்கல, காட்டக்கூடிய குரு வந்தால் காணக்கூடிய கண்ணு உனக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு மூலியமாக தான் இறைவனே உணர முடியும். அவரா உனக்கு காட்சி தரதா இருந்தால் குருமார்களே தேவையில்லையா, அவரே நம்மளை காப்பாற்றி கரை சேர்த்துருப்பாரு. அந்த மாதிரி யாராவது போய்க்கிறாங்களாங்க? எங்கேயும் போகவே முடியாது. அப்போது இறைவனுடைய வேலையை யார் பண்ணுறாங்கன்னா எங்கள் குருமார்கள் தான் பண்ணுறாங்க. இறைவனால் அதை செய்யவே முடியாது. அவன் படைப்பான், காப்பாற்றுவான், ஒரு நாள் கதையை முடிச்சிடுவான். காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் குருமார்கள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் தகுதி உள்ள குருமார்கள் மட்டும்தான் இருக்குது.
ரெண்டு பிஸ்கட் தான் என்கிட்ட இருக்குது, அதை யாருக்கு கொடுக்க முடியும்? ரெண்டு பேருக்கு தான் என்கிட்ட இருக்குது. அது நான் தித்திப்பாக இருக்குமா உப்பாக இருக்குமான்னு நானே இன்னும் பார்க்கல. அப்புறம் நான் நாலு பேருக்கு எப்படி சொல்லுவேன்? அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் கவனம் வேணும். கவனத்தோட இந்த விஷயத்தில் எந்த விஷயம் போனாலும் நமக்கு திரும்ப கிடைச்சிரும். இந்த இளமை போச்சுன்னா இதை செய்யக்கூடிய இதை ஈட்டக்கூடிய சக்தி அதுக்கு இல்லாமல் போயிடும். ஆனால் மனசுக்கு பக்குவம் இருக்கலாம். அந்த வயசு ஐயா சொல்லுவார், உன் வயசு உன் உடம்புல தெம்பு இருக்கும்போதே ஒரு கட்டத்தை தாண்டிடு. அந்த கட்டத்தை தாண்டி போய் நீ நின்றுட்டால் உன்னை எந்த மாயையும் ஒன்றும் பண்ணாது. அப்போ இந்த இளமையும் வேகத்தையும் யாரையோ நம்பி நான் பறி கொடுத்துட்டேன்னா அப்புறம் கடைசி காலத்தில் என்னை யார் காப்பாற்றுவான்? அப்புறம் அவன்கிட்ட போய் எனக்கு புத்தி வந்து புத்தி வந்தான்னா வரலன்னா என்ன? அப்போது இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். ஏன்னா என்னோட பிறவியோட நோக்கமே அங்கே பாடா போகும். அப்போது குருவை அறிஞ்சு அதை கூடிய தகுதி அறிஞ்சு நான் அங்கே நின்னால் இறைவனோட காட்சி கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான்
கடவுள் வலிமையானவரா, கர்மா வலிமையானதா?
கர்மா தான் வலிமையானது. கடவுளுக்கே அங்கே வேலை கிடையாது. கடவுளோட வலிமை கர்மாவுக்கு முன்னாடி செல்லாது. ஏன்னா கர்மான்ற ஒரு கான்செப்டை செட் பண்ணதே கடவுள் தானே. அவரே பண்ண விஷயத்த அவராக மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யா அதை தான் சொல்கிறது, யாருக்கு மாற்றுவார்? அப்போ மகான்களும் மனுஷனை ஒன்றா அப்படின்னா அங்கே தான் விஷயமே வேறுபடுது. இந்த மூச்சோட ஓடக்கூடிய எல்லா மனுஷனுக்கும் கர்மா நிச்சயம், அவங்கிட்ட இறைவனோட ஆட்சி செல்லாது. அப்போ கர்மாலேருந்து தப்பிச்சு போனோன்னால் இது மட்டும் போதாதுப்பான்னு இந்த மூச்சை மடை மாற்றினால் அவனுக்கு கர்மாவாயிடுச்சு, இறைவனோட ஆட்சி அங்கே செயல்படும். புரியுதுங்களா? ஏன்னா அவன் ஆட்சி நடத்தினா அவனுக்கான பொருள் அங்கே இருக்கணும். ஆனால் அவன் ஆட்சி நடத்துக்க இங்கே பொருளே இல்லையே, மனம் மட்டும்தானே இருக்குது. இந்த மனம் யார் வேலை செய்யக்கூடிய பொருள்னா மாயையினாது வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள். அப்போ நான் என்ன பண்ணணும்? முதல்ல மனசை ஒடுக்கி மாயை வேலை செய்யாமல் உடம்பு தகுதி இல்லாமல் போயிட்டா எனக்கு கர்மாவே இல்லைம்மா. கர்மா இல்லாத ஒரு நிலையில் இறைவனோட சக்தி இங்கே வேலை செய்யும். அதுதான் குருமார்களோட அந்த உன்னதமான நிலை.
ஒருவரது வாழ்வில் எப்போது ஆன்மீகம் தொடங்குகிறது?
ஆன்மீகம் இப்போ நம்ம சாமி கும்பிட்றதெல்லாம் ஆன்மீகம் சொல்லிக்கிறோம். ஏப்பா நீ யார் பண்ணா? நானும் ஆன்மீகவாதி தான். நேற்றுலேருந்து கவுச்சி சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டேன். இன்னிலேருந்து நான் சிவன் சிவனடியார் ஆகிட்டேன். இதுக்கு பேர் ஆன்மீகமானா இதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லை. அது எனக்கு முன்னாடி ஆயிரம் பேர் செஞ்சாங்க, இப்போ நானும் செய்ய போகிறேன். எனக்கு அப்புறமா ஆயிரம் பேர் செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் ஆன்மீகமே கிடையாது. ஆன்மீகம்னா அவன் மனுஷனுக்கு அறிவை கொடுத்து ஆண்டவன் யாருன்னு தெரிஞ்சு தெரிய வைக்கணும். அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். சும்மானா ஊந்து ஊந்து கும்பிட்றது ஆன்மீகமும் இல்லை, அவங்களுக்கு பேர் ஆன்மீகவாதியும் இல்லை. வீட்டில் எதை கும்பிட்றாங்களோ அதே தான் அங்கேயும் பண்ணுறாங்க.
புரியுதுங்களா? அப்போ உண்மையான ஆன்மீகம் எங்கே போய் முடியணும்? தொடங்கின இடம் கோயிலாக இருக்கலாம், ஆனால் முடியக்கூடிய இடம் எதுவாக இருக்கணும்னா கோயிலெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்குள்ளே தான் இருக்கிறான்றத அந்த ஆன்மீகம் காட்டி கொடுத்தால் அதுதான் ஆன்மீகம். மற்றதெல்லாம் வழிபாட்டு முறை. அதை நான் மட்டுமா பண்ணுறேன், இல்லை உலகத்தில் இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாரும் வழிபாடு தான் பண்ணுறாங்க. யாரும் ஆன்மீகவாதி ஆகலை. ஆன்மீகம்னா என்னன்னா நான் யாருன்னு எனக்கு தெரியணும், கடவுள் யாருன்னு சொல்கிறது ஆன்மீகம் இல்லை. அப்போ கடவுள் நாங்கள் காட்டின ஒரு விஷயம், கடவுள்ன்றது ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் அவனாக இருக்கிறேன்றதை உண்மையை புரிஞ்சால் அதுதான் ஆன்மீகம். அவனுக்கு பேர் தான் ஆன்மீகவாதி. அதுதான் விஷயம்.
அகங்கார ஆனந்தம் என்றால் என்ன?
அகங்காரம்,
ஆனந்தம் என்றால் என்ன?
அகங்காரம்னா என்னன்னு தெரியும். ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நம்பர் இருக்கும், ஒரு பக்கம் தலை இருக்கிற மாதிரி ஆணவத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கத்தில் என்ன இருக்கும், இன்னொரு பக்கத்தில் என்ன இருக்கும்? இதுதான் ஏன் முன்னாடியே வந்து உட்காரக்கூடாது, இதுதான் தொல்லை. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஆணவத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் என்னவா இருக்கும், ஒரு பக்கம் என்னவா இருக்கும்? சொல்லுங்க சாமி. என்ன சாமி வரணும்? ம் ஆணவத்துக்கு ரெண்டு பக்கம். என்ன ஒரு பக்கம் அப்படின்னா, எல்லாமே என்னால் முடியும், என்னை தவிர யாரும் செய்ய முடியாதுன்னு உந்தி தள்ளுதில்ல, அது ஆணவத்தோட இன்னொரு ஒரு பக்கம். அப்போ இன்னொரு பக்கம் என்ன பண்ணால் அறியாமை, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் யாருன்னு தெரியாது, இறைவன் யாருன்னு தெரியாமல் அறியாமையில் மூழ்கி இருக்கிறதும் ஆணவத்தோட வெளிப்பாடு தான். நான் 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 போகிறோம் தான் ஆணவத்தில் இருக்கிறான்னு இல்லை, தான் யாருன்னே உணராமல் இருக்கிறோன்னா ஆணவத்தில் சிக்கி சின்னாபின்னமாக ஆயின்னு இருக்கிறான். அப்போ ஆணவத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. இதை நாம் புரிஞ்சுக்கணும். ஆடுறவனா ஆணவத்தில் ஆடுறான்னு சொல்லக்கூடாது. ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறவனா ஆணவத்தில் தான் சிக்கினுக்கிறான். அவனை எதுவும் தெரியாமல் ஒரு பொருள் பார்த்துக்குது எதுன்னா அதுவும் ஆணவம் தான். ரெண்டு வேலையும் பண்ணுது. எல்லாத்தையும் காட்டி என் மண்டையாக தான் உடைக்குது, எதுவுமே காக்காமல் தண்டமாகவும் அதான் ஆக்குது. அப்போ ரெண்டு பக்கமும் இந்த உண்மையை புரிஞ்சுன்னு போனால் இதெல்லாம் நடக்கும்.